வரக்கூடிய 12ஆம் தேதி நம்முடைய மறைந்த மகத்தான தலைவர், கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த, இந்தியாவுடைய மிகச்சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்று மற்றவர்களாலும் போற்றப்பட்ட நம்முடைய அருமை தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி. அன்றைய தினம் இதுவரை யாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நடத்தியதில்லை என்று சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு மிகச்சிறப்பான முடிவை கட்சியினுடைய மாநில செயற்குழு எடுத்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், தன்னுடைய மாணவர் பருவம் துவங்கி மரணம் வரை மார்க்சிய லட்சியத்தை இந்த மண்ணிலே விதைக்க வேண்டும், பரப்ப வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட மகத்தான தலைவர் தோழர் யெச்சூரி அவர்கள். அவர் மறைந்ததற்கு பிறகும் அவருடைய உடலை மருத்துவ மாணவர்களுடைய ஆராய்ச்சிக்காக அவர் ஒப்படைத்தார். அவர் உயிரோடு இருக்கிற போதே அதற்கான படிவத்திலே கையொப்பமிட்டு மருத்துவமனையிலே ஒப்படைத்திருந்தார். அவருடைய இறுதி நிகழ்ச்சிகள், இறுதி அஞ்சலி நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்றதற்கு பிறகு அவருடைய உடல் சென்னை டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒப்படைக்கப்பட்டது உங்களுக்கெல்லாம் தெரியும். இதன் மூலமாக இறந்ததற்கு பிறகும் தன்னுடைய உடல் மருத்துவ ஆராய்ச்சிக்கு பயன்படுவதன் மூலமாக பல்வேறு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான தன்னுடைய பங்களிப்பை அருமை தோழர் யெச்சூரி அவர்கள் செய்தார்கள். ஆகவே வரக்கூடிய 12ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் அவருக்கான புகழஞ்சலி நிகழ்ச்சிகள் நடைபெறுகிற போது உடல் தானம் வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் அறிவித்திருக்கிறோம். நம்முடைய தோழர்கள், விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் அதற்கான படிவத்திலே கையொப்பமிட்டு 12ஆம் தேதி ஒப்படைப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பல்லாயிரக்கணக்கான நம்முடைய தோழர்கள் உடல் தானத்தினுடைய படிவத்தை அன்றைக்கு வழங்குவதன் மூலமாக தமிழகத்திலே ஒரு புதிய பண்பாட்டு நிகழ்வை நாம் உருவாக்குகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இறந்ததற்கு பிறகு புதைப்பது அல்லது எரிப்பது என்பதுதான் இப்போது நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. மிக அபூர்வமாகத்தான் உடலை மருத்துவ ஆராய்ச்சிக்கு ஒப்படைப்பது என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 12ஆம் தேதி பல்லாயிரக்கணக்கான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் இத்தகைய ஒரு பழக்கத்தை உருவாக்குவதன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளில், மரணங்களில் உடலை மருத்துவமனைக்கு ஒப்படைப்பது என்கிற ஒரு புதிய எழுச்சியை தமிழகத்திலே உருவாக்க முடியும், உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் இத்தகைய ஒரு அறிவிப்பை நாம் வெளியிட்டிருக்கிறோம். இந்த உடலை அங்கு ஒப்படைப்பதன் மூலமாக யார் என்ன நோயால் இறந்தாரோ அது சம்பந்தமான அவருடைய உடலிலிருந்து திசுக்களை எடுத்து, செல்களை எடுத்து ஆய்வு செய்வதன் மூலமாக அந்த நோயிலிருந்து நோய்வாய்ப்பட்டவரை எப்படி காப்பாற்றுவது என்பதற்கான ஆராய்ச்சியை, பயிற்சியை, பரிசோதனையை மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்கள் மேற்கொள்ள முடியும். மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இத்தகைய பரிசோதனைக்கான உடல்கள் கிடைக்காமல் நிறைய மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்திலே இருக்கிறது. தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது, அரசு மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது, மருத்துவ பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. ஆனால் மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கேற்ப இந்த மருத்துவ ஆராய்ச்சிக்கான பரிசோதனைக்கான உடல்கள் கிடைக்காத நிலைமை என்பது இருக்கிறது. மரணங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் உடல்களை இப்படி ஆராய்ச்சிக்காக ஒப்படைக்கிற ஒரு பழக்கம் என்பது நம்முடைய மக்களிடையே இல்லை. அதற்கு காரணம் சாதி பழக்க வழக்கங்கள். இந்த சாதியிலே எரிக்கத்தான் வேண்டும் அல்லது புதைக்கத்தான் வேண்டும், எரித்தால் தான் அவர் சொர்க்கம் போவார், புதைத்தால் தான் அவர் சொர்க்கம் போவார் என்கிற நம்பிக்கைகளுடைய விளைவாக, அல்லது அடுத்தடுத்து அந்த இறந்து போன மூத்தோர்களுக்கு, இறந்தவர்களுக்கு மரியாதை செய்வது, சடங்குகள் செய்வது, அல்லது ஆண்டுதோறும் தவசம் செய்வது போன்ற காரியங்கள்லாம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால், உரிய முறையில் நாம் அடக்கம் செய்யாமல் போனால் இருப்பவர்களுக்கு பாதிப்பு என்றெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இத்தகைய நம்பிக்கையினுடைய விளைவாக உடலை மருத்துவ ஆராய்ச்சி கொடுப்பதற்கு பலரும் முன் வருவதில்லை. ஆகவேதான் நான் சொன்னேன், ஒரு புதிய பண்பாட்டு நிகழ்வை நாம் உருவாக்கப் போகிறோம் என்று சொல்லி. ஆகவே ஒரே நாளில் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி ஒரே நாளில் பல்லாயிரக்கணக்கானோர் தாங்கள் இறந்த பின் உடலை மருத்துவ ஆராய்ச்சிக்காக ஒப்படைப்பது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்திருக்கிற இந்த முடிவு என்பது இதற்கு பிறகு தமிழ்நாட்டில் யார் இறந்தாலும் அந்த உடல் ஒப்படைக்கப்படும் என்கிற நிலைமையை நம்மால் உருவாக்க முடியும். 12ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, விருப்பம் இருக்கிற, ஆர்வம் இருக்கிற பொதுமக்கள் உட்பட அத்தகைய படிவத்தை நீங்கள் கட்சியினுடைய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய இடத்திலே கொண்டு வந்து கொடுத்தால் அது உட்பட சேர்த்து அந்தந்த பகுதியில் உள்ள மருத்துவமனைகளிலே ஒப்படைக்க முடியும். ஆகவே அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அது நீங்க வந்து இணையத்திலேயே நீங்க வந்து அந்த மனுக்களை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அது போய் யார்ட்டையும் கேட்கறதோ காசு கொடுத்து பண்றதோ அதெல்லாம் அவசியமே இல்லை. நீங்கள் அரசு மருத்துவமனை அந்த இதுக்குள்ள இணையத்துக்குள்ள போனீங்கன்னு சொன்னால் அதற்கான மனுக்களை நீங்கள் டவுன்லோட் செய்து ரொம்ப சும்மா உங்க குடும்பத்தில் யாராவது ஒருவர், ஏன்னால் இறக்கும் போது அது ஃபோன் பண்ணி சொல்லணும் மருத்துவமனைக்கு. அதனால யாரோடையாவது ஒருத்தருடைய முகவரி, ஃபோன் நம்பர், யார் உங்களுக்கு ஆதரைஸ்டு பர்சன் என்பதற்கான ஒருவருடைய பெயர், போன் நம்பர் உட்பட அதிலே குறிப்பிட வேண்டும். அந்த படிவத்தை கொடுத்து விட்டால், இறந்த தகவலை நாம் தெரிவித்தால் மருத்துவமனையிலிருந்து நேரடியாக வந்து நாம் கொடுக்கிற நேரத்தில் உடலை அவர்கள் எடுத்து சென்று விடுவார்கள். ஆகவே மண்ணுக்கு போய் வீணாகிற உடலை அல்லது நெருப்புக்கு இரையாகிற உடலை காலம் காலத்திற்கு மனிதகுலம் மேலும் மேலும் ஆரோக்கியமாகவும் மனித குலத்தினுடைய ஆயுளை மேலும் மேலும் நீடிக்கக்கூடிய வகையில் மருத்துவத்துறையில் ஒரு மாபெரும் வளர்ச்சி, புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நடைபெறுவதற்கு மிகப்பெரிய உதவியாக இது அமையும். அந்த வகையில் 12ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இந்த நிகழ்வு என்பது நடைபெற இருக்கிறது. திருப்பூர் மாவட்டமும் எல்லா விஷயத்திலும் எப்படி முத்திரை பதிக்குமோ, முதன்மையான இடத்தை பெறுமோ, அதை போல திருப்பூர் மாவட்டம் தமிழகத்திலேயே அதிகமாக உடல்தானம் செய்த மாவட்டம் என்கிற பெருமையை பெறத்தக்க வகையில் 12ஆம் தேதி அந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் முதலில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.